இஸ்ரா முடிவடைகிறது. அல்லாஹ் சொல்கிறான், மினல் மஸ்ஜிதில் ஹராமி இலல் மஸ்ஜிதில் அக்ஸல்லதி பாரக்னா ஹவுலா. மஸ்ஜிதுல் அக்ஸாவை சுத்தி நாங்க என்ன செஞ்சிருக்கிறோம்? பரக்கத் செய்திருக்கிறோம். பரக்கத் செய்யப்பட்ட பூமி. அதனால தானே யகூதியர் பிடிக்க தடமாறுறாங்க. பிடிக்கலுமா? முடியாது. பிடிக்க முடியுமாக இருந்தா பிடிச்சிருக்கணுமே. அப்ப ஏன் யுத்த நிறுத்த ஒப்பந்தத்துக்கு போனாங்க? முடியாது, முடியாது, முடியாது. பரக்கத் செய்யப்பட்ட பூமி அது. அடிக்கலாம், ஆனால் முடியாது. நேற்று உங்களுக்கு ஒரு வீடியோ அனுப்பியிருக்கிறேன். பத்து வயசு பிள்ளை உசாமா என்ற பிள்ளை மஸ்ஜிதுல் அக்ஸா பலஸ்தீன்ல கசாவில் மரணமாகி பல நாள் குளிப்பாட்டி கஃன் செய்து பேரும் எழுதியாச்சு, அடக்க கொண்டு போறது. ஒரே ஒரு பிள்ளை அந்த அம்மாக்கு. அந்த அம்மா வந்து பிள்ளைக்கு பக்கத்துல காலடியிலிருந்து துவா செய்யறா, யா அல்லாஹ் ஒரே ஒரு பிள்ளை, என் மகனுக்கு உயிரை கொடுன்னு. பிள்ளை எழும்பிட்டு, பிள்ளை எழும்பி இருந்துட்டு உலகத்துக்கே ஆச்சரியம் இது. இது எல்லாரும் நம்ப மாட்டாங்க, புத்தி உள்ளவங்க நம்புவாங்க. மீடியாக்கள் எல்லாம் பரப்பிட்டு இது என்னடா இது, இது என்ன உலகம் இது? கஃன் கஃனை கலத்தி எடுக்கிறாங்க, புள்ள எழும்பி நின்றுட்டு. கண்ணியமிக்க சகோதரர்கள், பரக்க செய்யப்பட்ட பூமி அது. பாரக்னா ஹவுலா. ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஹிப்ரூன்ல அவங்களோட கபர் இருக்குது. ஹஸ்ரத் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம், ஹஸ்ரத் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் ஆட்சி செய்த இடம், சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் மஸ்ஜிதுல் அக்ஸாவை கட்டிய இடம், ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம், யஹ்யா அலைஹிஸ்ஸலாம், மரியம் அலைஹிஸ்ஸலாம், தொடர் அவ்வளோ பரக்க செய்யப்பட்ட பூமி தான் அந்த பூமி. பாரக்னா ஹவுலா.